புள்ளை அது எப்படி பண்ணையை எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் அம்பலத்தை அப்புறம் அதை துப்பிடணும் பவுண்டர் ஜன் சுராஜ் பார்ட்டி திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இன்னைக்கு வந்து நம்மளுடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துகிட்டு பேசியது மிக்க மிக்க மகிழ்ச்சி அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் An emerging primary political force in Tamil Nadu politics with a firm commitment to create history in the upcoming 2026 assembly elections of Tamil Nadu, like 1967 and 1977 assembly elections. Of our state. Without compromising our party's ideological principles at any cost, I am here to collaborate and work with you towards upholding the secular and democratic ideals. ன் அண்ட் பியான் என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்கள் தோழிகள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் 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 இந்த நாளே வேற லெவல் தான் ஏன்னா இந்த அரசியல் மட்டும்தான் வித்தியாசமான ஒன்றை நம்ம பார்க்கலாம் யாரு யார எப்ப எதிர்ப்பாங்கன்னே நமக்கு தெரியாது யாரு யாரை எப்ப ஆதரிப்பாங்கன்னே நமக்கு தெரியாது அதை கணிக்கவே முடியாது அதனாலதான் இந்த அரசியல்ல மட்டும் முன்னாடி எல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நிரந்தர நண்பனும் நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்லுவாங்க அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம் அது வந்து ஒரு ஜனநாயக உரிமைன்னு சொல்லுவாங்க அரசியலுக்கு வரான்னா அத கண்டிப்பா நல்லவங்க எல்லாம் வரவேற்பாங்க ஆனா ஒரு சில இந்த அதிகார இல்ல அது வேணா ஒரு சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் எரிச்சல் வரத்தானே செய்யும் அது இருக்கும் தானே என்னடா திடீர்னு கொடுத்துட்டானே இது வரைக்கும் நாம சொன்ன பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்களே ஆனா இப்ப வந்து இவன் சொல்றதெல்லாம் பார்த்தா மக்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமா வேற இருக்குது அதுவே நமக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகவும் இருக்குது இவனை என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் எப்படி இவனை இது பண்ணலாம் க்ளோஸ் பண்ணலாம் எப்படி இவனை க்ளோஸ் பண்ணலாம் ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வரும் அந்த கன்ஃபியூஷன்ல கத்துறதா கதர்றதா என்ன பண்றதுன்னு தெரியாம வர்றவன் போறவெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி இப்படி ஏதாவது பேச ஆரம்பிப்பாங்க இப்ப நம்ம ஆட்சியில இருக்கிறவங்க நமக்கு எதிரா பேசுறாங்க இல்லையா அந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு அரசியல் காலத்துல கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாம ஒரு பதட்டம் இல்லாம வர்ற எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சும்மா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிக்கிட்டு இது நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் முதலாவது ஆண்டை கடந்து இப்ப ரெண்டாவது ஆண்டில் அடி எடுத்து வைக்கிறோம் இந்த ஒரு காலகட்டம் தான் மிக முக்கியமான ஒரு காலகட்டம் ஏன்னா ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு பெரிய பலமே அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு தான் அதுதான் அந்த கட்சியினுடைய ஒரு வேறு மாதிரி ஒரு அடிப்படை பலமே அதுதான் ஒரு ஆலமரம் மாதிரி ஒரு கட்சி ஒன்று வளரணும்னா அதுக்கான அந்த வேறுகளும் விழுதுகளும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா அப்படிதான் நம்மளுடைய இந்த அமைப்பை பலப்படுத்துகிற ஒரு வேலையை தான் இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் தமிழ்நாடு முழுக்க மாவட்ட நிர்வாகிகள் எல்லாரையும் தேர்ந்தெடுத்து இருக்கிறோம் இந்த நேரத்தில் நம்ம மேலே ஒரு கம்ப்ளைண்ட் அது என்னன்னா அதுதான் எனக்கும் புரியல நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வெறும் இளைஞர்களாகவே இருக்கிறாங்களாம் ஏன் இருந்த என்ன அறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்பா ஒரு பின்னாடி நின்னதும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்பா ஒரு பின்னாடி நின்னதும் வெறும் இளைஞர்கள் தான் அந்த தான் இளைஞர்களாலதான் அந்த ரெண்டு தேர்தலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது வரலாறு அதுதான் வரலாறு இப்ப அதே மாதிரி நம்ம மேல இன்னொரு கம்ப்ளைண்ட் அது என்னன்னா நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்தில் இருந்து வந்தவங்களாம் அதே தான் இங்கயும் கேக்குறேன் ஏன் வரக்கூடாதா சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் பெருசு பெருசா சாதிச்சிருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கட்சி நிர்வாகிகளும் எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க நம்மளுடைய கட்சி ஒன்னும் பண்ணையாறுகளுக்கான கட்சி கிடையாது இல்ல முன்னாடி எல்லாம் அந்த காலத்துல பண்ணையாருங்க தான் பதவியில இருப்பாங்க இப்ப கொஞ்சம் உல்டா மாறிடுச்சு பதவியில எல்லாம் பண்ணையாரா மாறிடுறாங்க மக்களுடைய நலனை பத்தியோ நாட்டோட நலனை பத்தியோ வளர்ச்சிகளை பத்தியோ எதை பத்தியும் கவலைப்படாம பணம் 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 எந்தெந்த வழிகளில் எந்தெந்த ரூட்லலாம் இப்படிப்பட்ட இந்த மைண்ட் செட் உள்ள இந்த பண்ணையாறுகளை அரசியலை விட்டே அகற்றுவதுதான் நம்மளுடைய முதல் வேலை அதை வந்து ஜனநாயக முறைப்படி நம்ம செய்யறதுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நம்ம சந்திக்க போறோம் அந்த தேர்தலை சந்திக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பிஎல்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அந்த பெரிய பெரிய கட்சிகளுக்கு தான் அந்த பிஎல்ஏ எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லுவாங்க ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் பூத்ஸ் இருக்கு அது எல்லாத்துக்குமே பூத் ஏஜென்ட்ஸா நம்மளுடைய கட்சி தோழர்களை தான் நியமிக்க போறோம் கூடிய சீக்கிரமே பூத் மாநாடுன்னு மாநாடு நடத்த போறோம் அன்னைக்கு தெரியும் தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு பெரிய கட்சிக்கும் கொஞ்சம் கூட சளைச்சது இல்லை அன்னைக்கு தெரியும் தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் முதல் சக்தியா முதன்மை சக்தியா பவர்ஃபுல்லா இருக்குதுன்னு அன்னைக்கு ப்ரூவ் ஆகும் இப்ப பூசா ஒரு பிரச்சனை ஒன்று அலை போட்டு இருக்கிறாங்க மும்மொழி கொள்கை அதாவது இதை வந்து இங்க செயல்படுத்தலைன்னா இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம் இந்த எல்கேஜி யுகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை இங்க இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை ஆனா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சீரியஸா ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும் அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங் எல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க இங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம் அதை வந்து நாங்க நம்பணுமா மக்கள் நம்பணுமா வாட் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ இதுக்கு நடுவுல நம்ம பசங்க உள்ள போந்து அங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குனு வெளியே வந்துடுறது டிவி கே ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லி யார் சார் நீங்களா எங்க சார் இருக்கிறீங்க ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி அதனால இதெல்லாம் மக்களுக்கு நாம சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது அவங்களுக்கே தெரியுதுலாம் எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலைன்னு நம்ம ஊரு சுயமரியாதை ஊரு நாம எல்லாரையும் மதிப்போம் ஆனால் சுயமரியாதையை மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம் நாம எல்லா மொழிகளையும் மதிப்போம் அதுல மாற்றுக்கறதே கிடையாது தனிப்பட்ட முறையில் யார் வேணாலும் எந்த ஸ்கூல்ல வேணாலும் படிக்கலாங்க உனக்கு எந்த மொழி வேணுமோ எப்போ கற்றுக்கணுமோ உனக்கு எப்போ தோணுதோ கத்துக்கலாம் அதுலயா அதெல்லாம் அவங்கவுங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு உரிமை ஆனா கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக ஒரு மாநில அரசின் மொழி கொள்கையை கல்விக் கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிச்சா அதுவும் அரசியல் ரீதியாக திணிச்சா எப்படி ப்ரோ அதனால் நம்மளுடைய தமிழக வெற்றிக்கழகம் கழகம் சார்பாக நாமளும் இந்த பொய் பிரச்சாரங்களை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு இதை நாங்கள் உறுதியாக எதிர்ப்போம் கான்பிடண்டா இருங்க நல்லது நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்